Praise Lord friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தமும் இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்தமும் அஹ், நாம் கேட்கலாம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாக்குத்தத்தின் பிரகாரம் எஸ்ரா எட்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது. நன்மையாக இருக்கிறது. ஸோ தம்மை தேடுகிற எல்லாருக்கும் அவருடைய கரம் நன்மையாக இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து இந்த மாதம் முழுவதும் ஜெபிக்கலாம். அவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறது. அவருடைய கரம் நம்மளை வழி நடத்தும். நம்மை தேடுகிற எல்லார் மேலும் அந்த அவருடைய கரம் இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து இந்த மாதம் முழுவதும் இந்த நாள் முழுவதும் நாம் வைத்து ஜெபிக்கலாம். கர்த்தர் நம்மளை வழி நடத்த வல்லவராயிருக்கிறார். பரலோக பிதாவே, இந்த புதிய மாதத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. இந்த புதிய மாதத்தினுடைய வாக்கு தத்தத்தை நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, உம்முடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் இருப்பதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை யாரெல்லாம் தேடுகிறார்களோ இந்த மாதத்துல உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் ஆண்டவரே, உம்முடைய போஷிக்கிற கரம் ஆண்டவரே, உம்முடைய சுகப்படுத்துகிற கரம் ஆண்டவரே, உம்முடைய இயேசு சுவாமி எல்லா கிருபைகளையும் இரக்கத்தையும் தருகிற குரம் கரம் ஆண்டவரே, உம்முடைய அரவணைக்கிற கரம் இயேசு சுவாமி ஆண்டவரே எங்க மேல இருக்க உதவி செய்வீராக. எல்லா குடும்பத்துக்கும் உடைய கரத்தை நீங்க ஆண்டவரே நீர் வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு சுவாமி நீர் உயர்த்தும்படி நாங்கள் உம்முடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற ஒவ்வொரு நன்மையான காரியங்களையும் உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் படிக்கிற பிள்ளைகளுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஏசப்பா, ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் ஆண்டவரே, ஒவ்வொரு மிஷினரிகளுக்கும், ஹாஸ்பிட்டல் இருக்கிற வியாதியஸ்தர்களுக்காக, முதியோர்களுக்காக ஆண்டவரே எல்லார் மேலேயும் ஆண்டவரே உம்முடைய கரம் இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. முக்கியமாக யாரெல்லாம் உம்மை தேடி ஆண்டவரே இருக்கிறார்களோ ஆண்டவரே, யாரெல்லாம் உமக்காக வாழ்கிறார்களோ அவங்க கூடாரத்தின் மேலே உம்முடைய கரம் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்வீராக, வழி நடத்துவீராக. இந்த கடைசி மாதம் நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. பன்னிரெண்டாவது மாதத்தை எங்களுடைய கரத்துல நீங்கள் கொடுத்திருக்கிறீங்க இயேசு சுவாமி. பதினோரு மாதங்கள் எங்களை வழி நடத்துனீங்க. பன்னிரெண்டாவது மாதத்துல இயேசப்பா எங்களுக்கு முன்பாக உம்முடைய சமூகம் கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. உன் நன்மையான ஈவுகளை நாங்கள் அநேக காரியங்களை அனுபவிக்க உதவி செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்தாரையும் நீங்க ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளுங்க. உம்மை தேடுகிறவர்கள் உம்முடைய கரத்தை பார்க்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக கர்த்தருடைய கரம் இந்த நாளிலே இந்த மாதம் முழுவதும் உங்களோடு கூட இருக்க ஜெபிக்கலாம் வாங்க. இந்த சேனல் மூலமாக நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.